தாத்தா நல்லா குடிச்சிட்டு சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ காவேரி வராங்க. காவேரியும் வந்து பேசிட்டு இருக்காங்க. தாத்தா குடிக்கிற இடத்துல நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, எனக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தானே இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேசிட்டு இருக்காங்க. சரிம்மா என்ன போயிட்டு வந்துட்டியா ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ அதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட்டு உங்ககிட்ட கேட்கலான்னு வந்து நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, அந்த ஃபோட்டோவில் இருந்தது யார் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. யார்? இல்லை, விஜய் ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தார்ல, நான் கூட கீழே விழுந்துடுச்சு, அந்த ஃபேஸ்லாம் அப்படியே அழிச்சிருக்குல்ல, அது யார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்போ தாத்தா ஒரு செகண்ட் அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு, அப்படியே பார்க்குறாரு. சொல்லுங்க தாத்தா சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுவாம்மா அது பெரிய கதை அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. சொல்லுங்க தாத்தா, அந்த கதையை கேட்கணும்னு எனக்கும் ஆசையாக இருக்காதா, அவரோட லவ்வர் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான். அதோ பார் அந்த வீடு தெரியுதுல்ல, ஆமாம் எங்கம்மா இருக்காங்களா அந்த வீடு, அந்த வீட்டில் தான் விஜய் காதலிச்ச அந்த பொண்ணு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க காவேரி. ஓ அப்படியா தாத்தா, சரி சரி. ரொம்ப லவ் பண்ணாமா அந்த பொண்ணு இவனும் சேர்ந்து பயங்கரமாக லவ் பண்ணாங்க, அவ்வளோ பாசம். இப்போ எவ்வளோ முரட்டுத்தனமாக கோபக்காரனாக இருக்கான், அப்போல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாதுமா, அவ்வளோ சாஃப்ட்டு, அவ்வளோ அன்பாக பேசுவான், எல்லார்கிட்டையுமே அன்பாக நடந்துப்பான், எல்லாமே நல்லா பார்த்துப்பாமா, அவ்வளோ பாசமாக லவ் பண்ணியிருந்தான். அந்த பொண்ணும் நல்லா லவ் பண்ணியிருந்தது. பேர் என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வெண்ணிலா அப்படின்னு சொன்னார். ஓ அப்படியா, சரி சரி. ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட பணம்லாம் இல்லை, கொஞ்சம் ஏழ்மையான பொண்ணு தான் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஆனால் சரி கல்யாணம்லாம் பண்ணலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிவெல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அந்த பொண்ணு ஓடி போச்சுமா அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க காவேரி. ஏன் தாத்தா 2 பேரும் சேர்ந்து லவ் தானே பண்ணியிருந்தாங்க, எதுக்காக அந்த பொண்ணு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா யாருக்குமே தெரியலம்மா, அந்த கடவுளுக்கும் அந்த பொண்ணுக்கும் மட்டும்தான் தெரியும் ஏன் அந்த பொண்ணு விட்டுட்டு போச்சுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது, விஜய்க்கு கூட தெரியாது. அன்னையிலேருந்து அவன் எந்த பொண்ணுமே நம்புறதும் கிடையாது, அவன் கல்யாணம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாம்மா. இப்போ நாங்கள் கேட்டதுனால தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எங்களுக்கு ஷாக்காக தான் இருந்தது, என்ன இவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்துச்சுமா, உன் கூட அவன் சேர்ந்து வாழ்ந்தாலே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி போகிறாங்க. போகும்போது விஜய் வராரு. வந்தவொடனே கேட்குறாங்க, என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிக்கிறாரு. அப்போது நிவின் சொன்ன எல்லாமே யோசிச்சு பார்க்குறாரு. எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், என் காவேரி திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறது எல்லாத்தையுமே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. அப்போ காவேரி சொல்கிறாங்க, எல்லாமே எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன தெரியும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அங்கே அங்கே எகுத்த வீடு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தெரியும்? இல்லை வெண்ணிலா வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன யார் சொன்னா உனக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. தாத்தா தான், தாத்தா தான் எல்லாத்தையுமே சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. தாத்தாவை என்ன பண்ணுறவர், தாத்தாக்கு கொஞ்சம் கூட யோசனையே கிடையாது, ஏன் இப்படிலாம் பண்ணுறாரு, எதுக்காக எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஐயோ தாத்தாவெல்லாம் திட்டாதீங்க, நான் தான் அவரை எல்லாமே கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்தேன், அதனால அவர் சொன்னார் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. இதோ வாரேன் நான் போய் தாத்தா போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக விஜய் போகிறாரு. ஐயோ என்ன காவேரி இப்படி பண்ணிட்ட, தாத்தா பாவம் உண்மையை சொன்னார், நீ போய் எல்லாத்தையும் விஜய் கிட்ட சொல்லிட்டியே, பாவம் தாத்தா இப்போ திட்டு வாங்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசுறாங்க. அப்போ விஜய் வராரு, வாப்பா வா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லை, எதுக்காக நீங்கள் இப்படி வாமிட் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்னது நான் வாமிட் பண்ணனா? ஆமாம், எதுக்காக நீங்கள் எல்லாத்தையும் காவேரிகிட்ட சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நான் என்னப்பா சொன்னேன், நடந்தது தானே சொன்னேன், உன்னோட பொண்டாட்டி தானே காவேரி, எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுல என்னப்பா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு தாத்தா. தப்பு தான் தப்பு தான், எதுவுமே சொல்லாதீங்க, எதுக்காக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. சரி நீ கொஞ்சம் குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, தாத்தா உங்கள் உடம்பு மாதிரியே விஜயோட உடம்பையும் நீங்கள் கெடுத்துருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ வேணாம் வேணாம், என் பேத்தி உன்னை குடிக்க வேணான்னு சொல்கிறா, அதனால் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. அவ யார் எனக்கு சொல்கிறதுக்கு, நான் குடிப்பேன் என் உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கடகடன்னு எடுத்து பாட்டில் ஊற்றி ரெண்டு பேருமே சேஸ் பண்ணி குடிக்கிறாங்க. குடிக்கும் போது அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது காவேரிக்கு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. இனிமேல் என்னோட கதையெல்லாம் சொல்லாதீங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. சரிப்பா, ஆமாம் என்ன சைடிஷ் ஒன்றுமே இல்லை, இதான் இருக்கா, இதெல்லாம் எனக்கு வேணாம், ஒரு ஆம்லேட் இந்த மாதிரி ஏதாவது சிக்கன் அந்த மாதிரி எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆம்லேட் தானே வேணும், நான் போட்டு எடுத்து வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஏன் கிடைக்குமா என்ன, போட முடியுமா? நான் 2 நிமிஷத்தில் போட்டு வந்துடுவேன். 2 நிமிஷத்தில் முட்டையே உடைக்க முடியாது, இவ ஆம்லேட் போட்டு எடுத்துகிட்டு வருவாளாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆம்லேட் போட்டுட்டு இருக்காங்க. பெப்பர்லாம் போட்டு சூப்பராக. அதுக்குள்ளே பாட்டி வராங்க. ஏய் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஆம்லேட் போட்டுட்டு இருக்கேன். யாருக்கு? எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி, உனக்கு ஆம்லேட்லாம் போட தெரியுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ஆம்லேட் உடஞ்சிச்சு. நீங்கள் கேட்டால் தான் எல்லாம் உடையுது, நீங்கள் இங்கேருந்து போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. சரி நான் வேணா போட்டு தரட்டுமா? இல்லை இல்லை நானே போட்டுக்கிறேன், நீங்கள் போங்க. தாத்தா எங்க? தாத்தாவும் அவரும் தீவிரமாக டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க.